வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு 27/2/2025 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் கலைமதி அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார். அதாவது தீர்ப்பிற்கு முன்பாக சொத்தை பற்றுகை செய்வது எப்படி, அப்படி பற்றுகை செய்வதற்காக நாம் தாக்கல் செய்யும் அபிடவிட்டில் என்னென்ன சங்கதிகள்லாம் இருந்தால் போதுமானது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த order 38 rule 5 தொடர்பாக கடந்த ஒரு வாரமாக நான் ஏகப்பட்ட முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது நான் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய இருக்கிறேன், அதற்காக நாம் தீர்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இப்போ என் வழக்கில் என்ன பிரச்சனை அப்படின்னா, என்கிட்ட பொருட்கள் வாங்கிய வகையில் எனக்கு 2 கோடி ரூபா பேமெண்ட்டு பாக்கி இருக்குது. எதிர்த்தரப்பில் ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்தின் பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க. எனக்கு பேமெண்ட்டு பண்ணவே இல்லை. நம்ம நேரடியாக கேட்டோம், நம்ம பணியாளர்களை அனுப்பி கேட்குறோம், நம்ம ஃபோனில் கேட்குறோம், நமக்கு பேமெண்ட்டு தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு தரல. ஒரு கட்டத்தில் பேமெண்ட்டை கேட்டு நாம் லீகல் நோட்டீஸ் விட்றோம். அதன் பிறகு கமர்ஷியல் சூட்டு ஃபைல் பண்ணுவதற்காக மீடியேஷனில் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறோம். ஏன்னா கமர்ஷியல் கோர்ட் ஆக்டு செக்ஷன் 12Aக்கு கீழே நீங்கள் கமர்ஷியல் சூட்டை ஃபைல் பண்ணுவதற்கு முன்பாக மீடியேஷனில் ஒரு மனுவை கட்டாயமாக கொடுக்கணும், அது மேண்டட்ரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த மனுவை கொடுத்துருக்குறோம், இன்னும் ரிப்போர்ட் நமக்கு கொடுக்கல. இந்த சூழ்நிலையில் அந்த நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பின உடனே என்ன செஞ்சிட்றாங்க, அந்த பிரதிவாதிகள் அவங்க பேரில் உள்ள சொத்தை அடுத்தடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. யாருக்கு பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க பெட் ரிலேட்டிவ்க்குள்ளே, அதாவது கணவன் மனைவி, பேரம்பேத்தி, மருமகன் மருமகள், இப்படி அவங்களுக்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இப்போ நாம் ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணணும். இப்படி ப்ராப்பர்ட்டியை நம்ம அட்டாச் பண்ணும்பொழுது இந்த பிரதிவாதிகள் பேரில் சொத்து இருக்காது, ஏன்னா அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த டிரான்ஸ்ஃபர் பெற்றவர்களையும் இந்த வழக்கில் நாம் சேர்க்கணும். அதே நேரத்தில் பர்பஸாகவே ப்ராப்பர்ட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு டிகிரி கிடைக்கக்கூடாது, எனக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதனால் அது tpact பிரிவு 53 பிரகாரம் அது ஃப்ராடுலண்ட் டாக்குமெண்ட்டு, அதனால் அதை எனக்கு பைண்ட் பண்ணாது, அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்க போகிறோம். இது தொடர்பாக அந்த tpact 353 order 38 rule 5 இதெல்லாம் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கிறதுனால இது சம்மந்தமாக என்ன தீர்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி 100க்கும் மேற்பட்ட தீர்ப்புகள் பார்த்தேன். நிறைய முக்கியமான தீர்ப்புகளை நான் நோட் பண்ணியும் வச்சுருக்கிறேன். ஆனால் நான் பார்த்த அளவில் பெரும்பாலும் நீதிமன்றங்கள் வந்து எப்படி தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆர்டர் 38 ரூல் 5ல் நீங்கள் பெட்டிஷன் போடும்பொழுது நீங்கள் உரிய தகவல்களை கொடுக்கலை, அந்த சொத்துக்கான மதிப்பு எவ்வளோங்கிறத நீங்கள் பெட்டிஷனில் சொல்லலை, பிரதிவாதி யாரிடம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்காக பேசினார், எப்போ பேசினார், எந்த தேதியில் பேசினார் அப்படிங்கிற முழு விவரம் நீங்கள் கொடுக்காம சும்மா மேம்போக்காக அவர் கிரையம் கொடுக்க முயற்சி பண்ணுறாரு, அதனால் அட்டாச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் ஆர்டர் 38 ரூல் 5 வந்து ஆர்டர் போட முடியாதுன்னு தான் நிறைய தீர்ப்புகள் இருக்குது. முக்கியமாக எல்லா தீர்ப்புகளையும் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ராமன் டெக் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டிக்காட்டி தான் இந்த வாதிகள் தாக்கல் செய்கிற அந்த ஆர்டர் 38 ரூல் 5 பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இப்போ நாம் கடன் கொடுத்துருக்கோம், கடனை வசூலிக்கணும், பிரதிவாதிக்குரிய ப்ராப்பர்ட்டியை நம்ம அட்டாச் பண்ணணும். பிரதிவாதி யாருக்கிட்ட சொத்தை விற்க முயற்சி பண்ணுறாரு, யாருக்கிட்ட விலை பேசினாருங்கிற விவரம் வாதிக்கு எப்படி தெரியும்? அப்போ நம்ம எப்படி அதை குறிப்பாக சொல்வது அப்படின்னு பல சட்ட சிக்கல்கள் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஆர்டர் 38 ரூல் 5 தாக்கல் செய்கிற மனுவில் அந்த அபிடவிட்டில் என்ன விஷயங்களை சொன்னால் போதுமானது. ஆர்டர் 38 ரூல் 5ல் ஆர்டர் வாங்குவதற்கு பெட்டிஷனில் சாதாரணமாக என்ன விஷயம் இருந்தால் போதும் அப்படின்னு தான் இந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பைசில், பிரதிவாதி வந்து சோபா ஹெலன் நடராஜன். இப்போ அந்த வாதி கடன் தொகை ரூபாய் 23,92,252 ரூபாயை வசூலிப்பதற்காக பிரதிவாதிக்கு எதிராக ஒரு மணி ரெக்கவரி சூட்டை தாக்கல் பண்ணுறார். அப்படி சூட்டை தாக்கல் பண்ணும் பொழுதே இந்த பிரதிவாதிக்குரிய ப்ராப்பர்ட்டியை Attachment கேட்டு ஒரு இடைக்கால மனுவும் தாக்கல் செய்கிறார். அப்போ Attachment பற்றி சிபிசியில் எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னா ஆர்டர் 38ல் சொல்லியிருக்காங்க. Arrest and attachment before judgement, order 38. இப்போது அந்த வாதி அந்த இடைக்கால மனுவை போட்டு அதில் என்ன சொல்கிறாருன்னா, பிரதிவாதி எனக்கு 23,92,252 ரூபா தர வேண்டியிருக்கு, அதனால் அந்த தொகைக்கு அவரை செக்யூரிட்டி கொடுக்க சொல்லுங்கள். அவர் செக்யூரிட்டி கொடுக்க தவறினால் அவருடைய ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணுங்கள், செக்யூரிட்டியை 25 லட்ச ரூபாய்க்கு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறாரு.
அந்த இடைக்கால மனுவில் பிரதிவாதி அப்பியர் ஆகலை. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா பிரதிவாதியை எக்ஸ்பார்ட்டி பண்ணிடுறாங்க. எக்ஸ்பார்ட்டி பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆர்டர் 38 ரூல் 5ல அந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற மனுவையும் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. என்ன தள்ளுபடி, என்ன விஷயமா தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா, அதாவது அவங்க எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க. எக்ஸ்பார்ட்டி ஆன பிறகு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் அட்டாச் பண்ண கேட்க முடியாது. மணி ரெக்கவரி சூட்டில் நீங்கள் மணி கொடுத்தது அவங்க தர வேண்டியதை நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்காத நிலையில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பைசில் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாரு. இந்த சீராய்வு மனுவை விசாரித்த நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதிக்கு 23 லட்சம் சில்லறை வர வேண்டியிருக்கு. அதை வசூல் செய்வதற்காக வழக்கை தாக்கல் செய்தார். கூடவே ஆர்டர் 38 ரூல் 5ல போட்டு இந்த பிரதிவாதிக்குரிய ப்ராப்பர்ட்டியை தீர்ப்புக்கு முன்பாக பற்றுகை செய்யணும்னு கேட்குறாரு. பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டார். ஆனால் அந்த பெட்டிஷனை நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சுட்டு கீழ்கோர்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, சஃபீசியன்ட் ரீசன்ஸ் வந்து சொல்லலை, குறிப்பிட்ட காரணங்கள் எதையும் இந்த வாதி வந்து கூறவில்லை, வெறுமனே அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லி கேட்டிருக்காரு, அதனால் அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த அபிடவிட்டில் ஆர்டர் 38 ரூல் 5 அபிடவிட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதிவாதிகள் இந்த மனு சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பதற்காக கிரயம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பிரதிவாதி மனு தபசில் சொத்தை மூன்றாவது நபர்களுக்கு விற்றுவிட்டால் எனக்கு அளவிட முடியாத கஷ்ட நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லியிருப்பதே போதுமானது, இதுக்கு மேலே வேற எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஆர்டர் 38 ரூல் 5ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பதற்கு பிரதிவாதி வேறு மூன்றாம் நபர்களிடம் வழக்கு சொத்தை கிரயம் பேசி கொண்டிருக்கிறார். வாதியினுடைய தொகையை ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில், அவருக்கு டிகிரி கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவருடைய சொத்தை விற்பனை செய்ய முயற்சி பண்ணுறாரு. அப்படி விற்றுவிட்டால் வாதியால் டிகிரியில் கண்ட தொகையை வந்து பிரதிவாதியிடமிருந்து வசூலிக்க முடியாது, இதனால் அளவிட முடியாத கஷ்ட நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை சொன்னாலே போதுமானது. ஆர்டர் 38 ரூல் 5க்கு வந்து இது போதும். அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கிய அந்த உத்தரவை நான் ரத்து செய்கிறேன். கோர்ட்டு வந்து திரும்பவும் பிரதிவாதிக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும், 25 லட்சம் ரூபாய்க்கு செக்யூரிட்டி கொடுக்க சொல்லணும். அவர் செக்யூரிட்டி கொடுக்க தவறினால் சொத்தை பற்றுகை செய்து உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சிஆர்பியை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நீதிமன்றம் இந்த தீர்ப்பின் பேரா 8ல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அப்படியே இங்கிலீஷில் வாசிங்க, லேப்டாப்பில் இருக்குது. பேரா 8, இந்த பேரா 8ல் இந்த appellant plaintiff has stated in his affidavit that the respondent is negotiating with strangers for selling the schedule mentioned property, and if the respondent alienates the same, he would be put to great loss and hardships. These details are absolutely sufficient to invoke Order 38 Rule 5 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது மனு சொத்தை பிரதிவாதி வேறு மூன்றாவது நபர்களுக்கு கிரயம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் கிரயம் பேசி அந்த சொத்தை விற்றுவிட்டால் வாதிக்கு அளவிட முடியாத கஷ்ட நஷ்டம் ஏற்படும். இந்த விவரம் ஆர்டர் 38 ரூல் 5க்கு வந்து போதுமானது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். ஆர்டர் 38 ரூல் 1ல், விதி 1ல் வந்து எந்தெந்த சூழ்நிலைகளில் Attachment கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் உங்கள் அபிடவிட்டில் அந்த ஆர்டர் 38 ரூல் 1ல் சொல்லியிருக்கிற அந்த விதிமுறைகள் வந்து நம்ம அபிடவிட்டில் வர்ற மாதிரி சொல்லிக்கிடணும். குறிப்பாக அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிலிருந்து பிரதிவாதி அவருடைய சொத்தின் ஒரு பகுதியையோ அல்லது முழுவதையுமோ விற்பனையோ அல்லது வேறு உரிமை மாற்றமோ செய்திருக்கிறார் அல்லது அப்புறப்படுத்தியிருக்கிறார் அல்லது செய்ய முயற்சி செய்திருக்கிறார் அல்லது முயற்சி செய்து வருகிறார் அப்படிங்கிறத முக்கியமாக போட்டிருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து வர்ற மாதிரி நீங்கள் அபிடவிட்டில் சொல்லிக்கிடணும். குறிப்பாக வேறு யாருக்கையாட்டு பேரம் பேசுகிறவரோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவருடைய பேரையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் அபிடவிட்டில் சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து ஒரு அபிடவிட் வாங்கியும் நீங்கள் கோர்ட்டில் டாக்குமெண்ட்டாக தாக்கல் பண்ணலாம். அப்போது ஆர்டர் 38 ரூல் 5ல் உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா உங்களுடைய அபிடவிட்டில் என்ன இருந்தால் போதுமானது? பிரதிவாதி சொத்தை வேறு மூன்றாவது நபர்களிடம் கிரைம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, விற்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி விற்று விட்டால் என்னால் டிகிரியில் கண்ட தொகையை வந்து வசூலிக்க முடியாது, எனக்கு டிகிரியினுடைய பலன் கிடைக்காமல் போய்விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதனால் எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அபிடவிட்டில் சொன்னால் போதுமானது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.